வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, என்மேல் கோபமாக வந்திருக்கிறாயா? நீ நினைப்பது நடக்காது என்று நான் கூறியவுடன் என்மேல் மிகுந்த கோபத்தில் இருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். ஆனால் ஒன்றை தெரிந்து கொள், ஒவ்வொரு முறையும் உனக்கு நல்லது நடக்கும் என்று நான் கூறும் போதெல்லாம் என்னை நீ நம்ப மறுக்கிறாயே. அப்போதும் எனக்கு உன்மேல் கோபம்தான் வருகிறது. ஆனாலும் நீ என் பிள்ளை அல்லவா? அதனால்தான் நீ என்னை அலட்சியப்படுத்தி சென்றாலுமே கூட உன்னை தேடி நானே வருகிறேன். தங்கமே, நீ நினைப்பது நடக்காது என்று நான் கூறியது உன்னை காயப்படுத்துவதற்காக அல்ல. நான் கூறியதின் அர்த்தத்தை புரிந்து கொள். ஒவ்வொரு முறையும் ஒரு விஷயத்தை ஆசைப்படுகிறாய், அதை நிறைவேற்றி தர சொல்லி என்னிடம் வேண்டுதலும் வைக்கிறாய். ஆனால் அது நடக்கும் என்ற நம்பிக்கையே உனக்கு இருப்பதில்லை. இது நடக்குமா, இது கிடைக்குமா, என் வேண்டுதல் நிறைவேறுமா என்று ஒரு சந்தேகத்துடனே பிரார்த்தனை செய்கிறாய். ஒன்றை புரிந்து கொள், நீ என்ன நினைக்கிறாயோ அதுவே நடக்கும். நீ கேட்பது உனக்கு கிடைக்கும். நீ நினைப்பது நடக்கும் என்று முதலில் நீ நம்பு. உன்னுடைய நம்பிக்கையே உனக்கு வேண்டியதை நடத்தி தரும். ஒரு முறை நடக்காது என்ற வார்த்தையை நான் சொன்னதும் உனக்கு அத்தனை கோபம் வருகிறதே. ஒவ்வொரு முறையும் என் பிள்ளை எதிர்மறை எண்ணங்களுடனும் சந்தேகங்களுடனும் குழப்பங்களுடனும் என்னிடம் பிரார்த்தனை செய்யும் பொழுது ஒரு தகப்பனாக சிறு வருத்தம் உன்மேல் எனக்கு இருக்கத்தான் செய்கிறது. நான் ஒவ்வொரு முறை மகிழ்ச்சியாக இரு என்று கூறும் பொழுதெல்லாம் நீ உனக்கான மகிழ்ச்சியை தேடிக்கொண்டிருக்கிறாய். எதுவும் எனக்கின்னும் கிடைக்கவில்லை முருகா, எந்த மகிழ்ச்சியான தருணங்களும் என்னிடம் நடக்கவில்லை, நான் எப்படி மகிழ்ச்சியாக இருப்பது என்று கேள்வி வேறு கேட்கிறாய். என் தங்கமே, ஒரு மனிதனை மகிழ்ச்சியாக மாற்றக்கூடியது செல்வமோ பொருளோ அல்லது வேண்டுதலை நிறைவேறுவதோ அல்ல. போதும் என்ற எண்ணமும் எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவமும் தான் ஒரு மனிதனை மகிழ்ச்சியாக மாற்றும். எப்பொழுதும் நாம் விரும்புவதெல்லாம் நடந்து விட்டால்தான் மகிழ்ச்சியாக இருக்க முடியும் என்று நினைத்துவிட்டால் இவ்வுலகில் எந்த மனிதனும் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது.
அந்த இறைவனாலுமே கூட இது முடியாது. புரிந்து கொண்டாயா? இனி ஒவ்வொரு நொடியும் எதை பற்றியும் சிந்திக்காமல் சந்தோஷமாக இரு. நீ நினைத்தது நடக்கும் என்று நீ முதலில் நம்ப துவங்கு. நிச்சயம் நடக்கும். இப்போதும் என்மேல் கோபமாக இருக்கிறாயா? என் அன்பு பிள்ளையே, என்னுடைய திருவிளையாடல்களில் இதுவும் ஒன்று என்பதை புரிந்து கொள். யாமிருக்க பயமேன்? வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.